அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இரட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் அவர்களுடைய மனசாட்சியாய் தந்தை பெரியாரின் கோட்பாடுகளை சித்தாந்தங்களை உள்வாங்கிய மாணவனாய், புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை மறு உருவமாய், ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய், பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய முதுகெலும்பாய், சிறுத்தைகளின் தாயுமானவராய் ஆகஸ்ட் 17 பிறந்த அண்ணன் Thirumavalavan அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்வதில் நாம் மிகவும் பெருமை பெறுகிறோம். அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு, தந்தை பெரியாரினுடைய சித்தாந்தங்கள், இவற்றை உள்வாங்கிய ஒரு முழுமையான தலைவர் என்றால் அது அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள். அதாவது ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து தந்தை சொன்ன ஒற்றை வார்த்தை, கல்வி மட்டுமே நம்மை உயர்த்தும், இது புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய கோட்பாடு. அது தந்தை வாய் வழியில் கேட்டு அதன்படி தன்னுடைய படிப்பை படித்து பட்டம் பெற்று அரசு வேலையும் பெற்றுவிட்டார் அண்ணன் Thirumavalavan அவர்கள். இதுதான் வாழ்க்கையா என்று அவர் யோசித்து பார்க்கும்போது அவர் கண்முன்னே தலித் மக்கள், பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் வன்முறைக்கு ஆளாக்கப்படுவதும் வீழ்த்தப்படுவதும் தாக்கப்படுவதும் இவற்றை கண்டு வெகுண்டு மக்கள் போராட்ட களத்தில் முதலாக ஆளாக வந்து நிற்கிறார் அண்ணன் Thirumavalavan அவர்கள். அங்குதான் அவருடைய அரசியல் வாழ்க்கை முழுமையாக தொடங்குகிறது. அப்படி அந்த மக்களுக்காக வாக்கு அரசியலில் ஈடுபடாமல் மக்கள் விடுதலைக்காகத்தான் நான் போராட வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி கொண்டு குரல் கொடுத்து கொண்டு வந்த அண்ணன் Thirumavalavan அவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு யார் எதிரி என்பதை அவர் முழுமையாக கண்டறிகிறார். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சனாதன ஒழிப்பே மக்களின் ஒற்றுமை என்கிற அந்த புரிதல் அவருக்கு வரும்போது அவர் மிக கடுமையாக சனாதனத்தையும் சாதி ஒழிப்பையும் முன்னெடுக்கிறார். அப்படி முன்னெடுத்து அவர் பட்ட வலிகள், வேதனைகள், அவர் கடந்து வந்த பாதைகள் அனைத்தும் இரத்த கரைபடிந்த அந்த காலங்கள். அண்ணன் திருமாவுக்கு கொடுக்கப்பட்ட மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள் இவையெல்லாம் வேறு யாருக்காவது கொடுக்கப்பட்டிருந்தால் அரசியலில் பின்வாங்கி இருப்பார், அல்லது அவர்களுடைய ஆசைக்கு இணங்கி அவர்களுடைய கொடுக்கிற அந்த பணத்திற்கு இரையாகி இருப்பார். இப்படி பணத்திற்கும் பதவிக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாத ஒற்றை தலைவர். தந்தை சொன்னதை கேட்ட தலைவன் தாய் சொன்னதை கேட்கவில்லை. தந்தை படிக்க சொன்னார், படித்தார். படித்ததின் விளைவு மக்களுக்காக போராட வேண்டும் என்று களத்திற்குள் வந்துவிட்டார். ஆனால் தாய் சொன்னார், நீ இந்த மக்களுக்காக போராடி கொண்டே இருக்கிறாய், உனக்கு வயது ஏறிக்கொண்டே இருக்கிறது, இந்த மக்களுக்காக நீ உழைத்துக் கொண்டிருக்கிறாய், நாளைக்கு உனக்கு ஒரு மூப்பு காலத்தில் உன்னை பார்த்து கொள்ள யாராவது வேண்டும், நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படி என்று அந்த தாய் கேட்ட அந்த ஒற்றை ஆசையை கடைசி வரை நிராகரித்து விட்டார் அண்ணன் திருமா அவர்கள். ஏனென்றால் அதற்கு முக்கிய காரணம் தான் எடுத்திருக்கிற அரசியல், தான் எடுத்திருக்கிற முன்னெடுப்பு, இந்த மக்களுக்கான விடுதலை இன்னும் கிடைக்கவில்லை, அதற்கான போராட்ட களம் நீண்டு கொண்டே போய்கொண்டே இருக்கிறது. அப்படி நாம் அவர்களுக்காக முழு நேரம் நம் வாழ்வை அர்ப்பணிக்க வேண்டும், அவர்களுக்காக நம்முடைய குரல் இருக்க வேண்டும். திருமணம் என்று ஒன்று வந்துவிட்டால் குழந்தைகள், குழந்தைகள் வந்துவிட்டால் சொத்து, ஆசை, இது போன்று பல்வேறு பிரச்சனைகள் வந்து சேரும். இவையெல்லாம் நமக்கு தேவையற்ற நம்முடைய கவனச்சிதறலுக்கு காரணமாக அமைந்துவிடக் கூடாது என்று அவர் தன்னுடைய வாழ்க்கையே இந்த சமூக நீதிக்காக அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு ஒப்பற்ற தலைவன் என்றால் அது அண்ணன் Thirumavalavan அவர்கள்.
அண்ணன் Thirumavalavan அவர்கள் முன்னெடுக்கிற அரசியல் சனாதனத்தை அதாவது வேறறுக்கிற வரை என்னுடைய குரல் ஓயாது அப்படி என்று இன்றைக்கு வரை தைரியமாக பொது மேடையாகட்டும் பாராளுமன்றமாகட்டும் எங்கு இருந்தாலும் ஒற்றை மனிதனாய் கர்ஜிக்கிறார். அதை எடுத்து மக்களிடம் வரலாற்று பூர்வமாக சனாதனம் என்ன செய்தது, மக்களை எப்படி பிரித்து வைத்திருக்கிறது, சாதிய அடிப்படையில் மக்கள் எப்படி பிரிந்து தங்களுக்குள்ளே அடித்துக் கொள்கிறார்கள், இவர்களை இப்படியெல்லாம் செய்ய வைத்தது இந்த சனாதனம் என்பதை வரலாற்று பூர்வமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். அண்ணன் Thirumavalavan அவர்கள் பார்ப்பனர்களுக்கு எதிரி அல்ல, அவர் பார்ப்பனிய சித்தாந்த அந்த ஆதிக்கத்துக்கு தான் எதிரி அப்படி என்பதை பல பேர் புரிந்து கொண்டார்கள். அண்ணன் திருமாவை ஆரம்ப காலகட்டத்தில் பல பேர் எதிர்த்து அவருடைய அரசியலுக்கு தடை முட்டுக்கட்டையாய் இருந்தவர்கள், விமர்சனம் செய்தவர்கள் பின் நாட்களில் Thirumavalavan போல் ஒரு தலைவன் இந்த மண்ணில் பிறக்க முடியாது அப்படி என்று குரல் கொடுத்தார்கள். அதில் முக்கியமான நபர் ஐயா நெல்லை கண்ணன் அவர்கள். அவர் கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய மரண தருவாயில் அவர் சொன்ன ஒற்றை வார்த்தை, விடுதலை சிறுத்தைகள் அமைத்த மேடையில் மேல் அமர்ந்து கொண்டு, என்னுடைய உயிர் பிரிந்து போனாலும் அது தம்பி Thirumavalavan மடியில் போவதென்றால் எனக்கு சந்தோஷம் அப்படி என்று ஆகச்சிறந்த ஒரு தமிழ் ஆசிரியர், அதாவது புலமை பெற்ற ஒரு தமிழ் மாணவன், அதற்கு மேலாக நெல்லைக்கண்ணன் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு தமிழில் புலமை வாய்ந்தவர், சிறப்பு வாய்ந்தவர். அவர் அண்ணன் திருமாவுக்கு சேர்த்த பெருமை என்பது அதாவது தங்க மகுடத்தில் வைரக்கல் பொதித்தது போல. லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களாகட்டும், காயத்ரி ரகுராம் ஆகட்டும், இவர்கள் எல்லாம் அண்ணன் திருமாவை விமர்சித்தவர்கள். பின்னாளில் அண்ணன் திருமாவின் சித்தாந்தம், கோட்பாடு எல்லாம் சரி என்று புரிந்து கொண்டு அவரை வாழ்த்தியவர்கள். அப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அண்ணன் திருமாவனுடைய மிகப்பெரிய பலமே சிறுத்தைகள் தான். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர்கள் தான். அதாவது பொது மேடைகள்ல அண்ணன் திருமா அவர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்துகிற அந்த வேலையை அவரே களத்துல இறங்கி செய்வார். அப்போது ரொம்ப கோபமாக அவர் அப்படியே தட்டி விட்டால் கூட அந்த தொண்டர்கள் வந்து, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் வெளியில் வந்து சொல்கிற வார்த்தை என்னவாக இருக்கும் என்றால், அண்ணன் என்னை தொட்டு விட்டார், ஒருவேளை அவர் வந்து கோபமாக பேசியிருந்தால் அண்ணன் என்னிடம் பேசினார் அப்படி என்று அண்ணன் திருமாமேல் காட்டுகிற அந்த அன்பு என்பது அவ்வளவு அளவற்றது, விவரிக்க முடியாதது. அண்ணன் திருமாவின் மிகப்பெரிய பலம் சிறுத்தைகள், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள். அண்ணன் திருமா மீது வைக்கப்படுகிற விமர்சனங்கள் பல லட்சம் பல கோடிகள். அதாவது என்ன சொல்றானா எல்லாரும், அவர் வந்து பணத்துக்கும் சீட்டுக்கும் அரசியல் செய்கிறார் அப்படி என்று. ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அவர் பணத்துக்கும் சீட்டுக்கும் ஆசைப்பட்டு இருந்தால் அவருடைய வாழ்க்கையும் சரி அவருடைய அரசியலும் சரி எங்கேயோ போயிருக்கும். ஆனால் ஒருபோதும் அவர் அந்த அரசியலை முன்னெடுக்கவே இல்லை. இன்று வரை களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக குரலாக சாகும் வரை இருப்பேன் என்று அவர் போராடி கொண்டிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் அண்ணன் திருமா அவர்களை சாதிய ரீதியாக பிரித்து விட வேண்டும், இவரை தனிமைப்படுத்த வேண்டும் அப்படி என்று சாதியில் காதல் நாடகங்கள், அதாவது நாடக காதல் அப்படி என்கிற ஒரு விஷயத்தில் அண்ணன் திருமாவை தனிமைப்படுத்தினார்கள். அப்போது கூட அண்ணன் திருமா பொறுமையாக காத்திருந்து தான் யார் என்று, தன்னுடைய அறிவியல் அரசியல் சித்தாந்தம் என்னவென்று மக்களுக்கு புரிய வைத்தார்.
அந்த புரிதலின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு 10 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுச்சி பெற்று இருக்கிறது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது வளர்ச்சி மக்களுக்கு பிடித்திருக்கிறது. சில சாதிய தலைவர்களுக்கும் சாதியவாதிகளுக்கும், அதாவது சனாதனவாதிகளுக்கும் ரொம்ப வயிற்று எரிச்சலை கொடுக்கிறது. அவர்கள் சாதி ரீதியாக திருமாவை தனிமைப்படுத்தி விடலாம் என்று நினைத்தோம். ஆனால் இன்றைக்கு Thirumavalavan அவர்கள் அனைத்து மக்களுக்குமான தலைவராக மாறி இருக்கிறார். மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். சிதம்பரத்தில் அவ்வளவு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம். வெகுஜன மக்கள் பொதுமக்கள் ஓட்டு போட்டுத்தான் இத்தனை வாக்குகள் வர முடியும். அப்போ Thirumavalavan அவர்கள் சாதிய தலைவர் அல்ல அப்படி என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு இப்போது ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறார்கள். நீ யாருக்காக பாடுபடுகிறாயோ, எந்த மக்களுக்காக போராடுகிறாயோ அந்த மக்களை வைத்தே உன்னை வீழ்த்துகிறேன் பார் அப்படி என்று ஒரு அதாவது ரொம்ப நரித்தனமான சூழ்ச்சியை தற்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சில ரொட்டி துண்டுக்கு ஆசைப்பட்டு பல பேர் விலை போய் இருக்கிறார்கள். அண்ணன் திருமாவை அவர்கள் வீழ்த்துகிற வேலையில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். நீங்கள் எந்த வழியில் எப்படி சுத்தி வந்தாலும் சரி அண்ணன் திருமாவை வீழ்த்த முடியாது. ஏனென்றால் அவருடைய அரசியல் ரொம்ப நேர்மையான அரசியல், தெளிவான அரசியல், மக்கள் ஏற்றுக்கொள்கிற கருத்து, அதாவது கருத்து அரசியல். மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தான் பேசுகிற விஷயத்தை அவர்களிடத்தில் ரொம்ப ஆணித்தரமாக உண்மை என்று நம்ப வைப்பதல்ல, வரலாற்று ரீதியாக புரிய வைப்பது. அதை அண்ணன் திருமா அவர்கள் கடந்த 25-30 ஆண்டுகளாக மிகச் சரியாக செய்ததின் விளைவு இன்றைக்கு who is thiruma அப்படி என்று கூகுள்ல போயிட்டு இளைய தலைமுறை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், தேடி தேடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் Thirumavalavan அவர்களுடைய பேச்சையும். அவருடைய அறிவு ஆற்றலுக்கு மிகச்சிறந்த உதாரணம் அமைப்பாய் திரள்வோம் என்கிற ஒரே ஒரு ஒற்றை புத்தகம் போதும். இந்த சமூகத்தில் நாம் எப்படி அமைப்பாய் திரண்டு அதிகாரத்துக்கு போய் அமர வேண்டும் என்பதற்கு கடைசி வரை எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி இன்றளவுக்கும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படி என்று வைத்து விட்டு போனாரோ, அதுபோல எதிர்காலத்தில் நீ ஆட்சி அதிகாரத்துக்கு போக வேண்டும் என்றால் இந்த அமைப்பாய் திரள்வோம் என்கிற புத்தகம் ஒரு வரலாற்று புத்தகமாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த புத்தகம். அதை எழுதியவர் அறிவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள். அப்படி அறிவாலும் கொள்கையாலும் பாசத்தாலும் விடுதலை சிறுத்தைகளை கட்டி போட்டு வைத்திருக்கிறார். பொதுமக்களிடத்தில் அன்பை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இன்று பிறந்த நாள் என்று சொல்லும் போது அவரை புகழ்ந்து பேச வேண்டும், அவரை பாராட்டி பேச வேண்டும், அவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் சில பேர் வந்து இந்த துதிபாடுகிற அப்படி என்று சில கமெண்ட்ஸ்ல எல்லாம் வருவீங்க. நீங்கள் எனக்கு என்ன சாதி, மதம், எந்த கட்சி என்கிற அடையாளத்தை நீங்கள் விட்டுவிட்டு போனாலும் அதை நான் கண்டுகொள்ளப் போவதில்லை. காரணம், எனக்கு நான் யார் என்று தெரியும், நான் எங்கே இருக்கிறேன் என்பதும் எனக்கு புரியும். ஆக அண்ணன் திருமாவை புகழ்ந்து பேசுவதில் எனக்கு எந்த பயமும் கூச்சமும் கிடையாது. தைரியத்தோடு நான் பேசிக்கொண்டே இருப்பேன். காரணம், அதிகாரத்தை பெற வேண்டும் என்றால் நீ படிக்க வேண்டும். படித்து விட்டால் மட்டும் போதாது, அதை அறிவுபூர்வமாக நீ உணர வேண்டும். பல புத்தகங்களை வாசிக்க வேண்டும். அதிகாரத்துக்கு போய் அமர்ந்து அந்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீ பணி செய்ய வேண்டும். அது அரசாங்க பணியாக இருந்தாலும் சரி, ஆட்சி பணி, அதாவது அரசியல் கட்சியில் வந்தாலும் சரி, உன்னுடைய நோக்கம் ஏழை எளிய மக்களுக்கு பணி செய்வதே அப்படி என்பதுதான் அவருடைய தொடர்ச்சியான அரசியல் பேச்சுக்கள் அனைத்திலும் அடங்கியிருக்கிற தொகுப்பு. அதை உள்வாங்கிய ஒரு மாணவனாக அவரை பேசுவதுதான் எனக்கு சிறப்பு. அப்படி என்று நான் தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவை பேசிக்கொண்டே இருப்பேன், புகழ்ந்து கொண்டே இருப்பேன், அவர் பெருமையை பாடிக்கொண்டே இருப்பேன். அண்ணன் Thirumavalavan அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம். சிறுத்தைகளின் தாயுமானவனாய், ஒடுக்கப்பட்ட மக்களின் அதாவது பாதுகாவலனாய், இந்திய அரசியலமைப்பையே உடைக்க பார்க்கிற சனாதனத்துக்கு வேறறுக்கிற கூறு அருவாளாய் வந்து நிற்கிற ஒரு மாபெரும் தலைவன் அண்ணன் Thirumavalavan அவர்கள். அண்ணன் Thirumavalavan அவர்கள் எப்போதும் ஒரு வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். பல பேருக்கு புரிகிறதா என்பது தெரியவில்லை. நான் எனக்கு பின்னால் தொண்டர்கள் வர வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. என்னை பின்பற்றி வருகிறவர்கள் எதிர்காலத்தில் சிறந்த தலைவர்களாக வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். தலைவர்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். எதிர்கால இளைய சமூகம் நல்ல தலைவராக அதாவது எழுச்சி வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். குடும்பம் இல்லை, பிள்ளைகள் இல்லை, மனைவி இல்லை, தாயின் கண்ணீரை கூட பொருட்படுத்தவில்லை. ஆனால் இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலுக்காக அவர்களுடைய அழுகுரல் எங்கெல்லாம் கேட்கிறதோ, அவர்கள் என்ன சாதி, என்ன கட்சி, என்ன மதம் என்று பார்க்காமல் அந்த இடங்களுக்கெல்லாம் அவர் கால்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஓயாமல் தன் பயணத்தை தொடர்கிறார். உடல்நிலையை கூட பார்த்துக் கொள்வதில்லை. அதை கூட பல பேர் விமர்சனம் செய்கிறார்கள், பரிகாசம் செய்கிறார்கள். உங்களுக்கு என்ன தெரியும் அண்ணன் திருமாவின் அருமையை பற்றி? அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டே இருக்கிறார். இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அண்ணன் Thirumavalavan புரட்சியாளர் அம்பேத்கரின் மறு உருவமாய், தந்தை பெரியாரின் சித்தாந்தத்தின் வெளிப்பாடாய் தொடர்ச்சியாக அவர் போராடி கொண்டே இருக்க வேண்டும். அண்ணன் திருமா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். இந்த எதிர்கால இளைய சமூகம் அவர்களுடைய கருத்தியலை, சிந்தனையை உள்வாங்கி வெகுண்டு எழ வேண்டும். சாதியற்ற சமூகமாய், சனாதனம் இல்லாத ஒற்றுமையாய் வாழக்கூடிய மக்களாய், மதச்சார்பின்மையை போற்றுகிற இந்த எதிர்கால இளைய சமூகம் உருவாக அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக போராடுவது போல அவருக்கு மிகப்பெரிய ஆயுளையும் நல்ல உடல் நலத்தையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதாவது அண்ணன் திருமாவனுடைய பிறந்த நாள் என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பாதிக்கப்படுகிற மக்களின் எழுச்சி நாள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannainambathey007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.